Hello friends, welcome to ULTRA DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் BSNL வாடிக்கையாளர்களுக்கான ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜியோ, ஏர்டெல் மற்றும் வோடஃபோன் ஐடியா நிறுவனங்கள் தங்கள் ரீசார்ஜ் திட்டங்கள் விலையை வந்து உயர்த்ததன் காரணமாக அடுத்தடுத்த மாதங்களில் BSNL பயனர்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்க தொடங்கியதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் BSNL நிறுவனத்திற்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. தற்போது வரை இந்த வளர்ச்சி வந்து தொடர்ந்து வரதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா நிறுவனங்கள் 5G இணைய சேவையை வந்து வழங்கி வரும் இந்த நிலையில் இப்போ தான் பார்த்தீங்கன்னா BSNL நிறுவனம் தற்போது 4G சேவை வந்து நாடு முழுவதும் பரவலாக்கி வரதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில் BSNL நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா புதிய பிளான் ஒன்றை வந்து, அதாவது 180 நாள் வேலிடிட்டின்னு கூடிய ஒரு புதிய பிளானை வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. அது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 897 விலையில் 180 நாட்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ப்ரீபெய்டு பிளானை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 180 நாட்களுக்கு வழங்கப்படும் இந்த ரீசார்ஜ் திட்டத்தில் உங்களுக்கு மொத்தம் 90 GB data வந்து இலவசமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டா நிறைவடைந்து விட்டால் இணைய வேகம் வந்து பார்த்தீங்கன்னா 40 kbps அளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த பிளானில் தினமும் நீங்கள் 100 SMS வந்து இலவசமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோக்கல் மற்றும் STD கால்கள் எந்த நெட்வொர்க்குக்கு வேண்டுமானாலும் நீங்கள் அன்லிமிட்டடில் வந்து நீங்கள் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.